ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எஜமான் அவனை நோக்கி, நல்லது உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாயிருந்தபடியால் பத்து பட்டணங்களுக்கு அதிகாரியாயிரு என்றான்.
பிரபுவாகிய ஒருவன் ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளும்படி சென்றபோது தன்னுடைய ஊழியக்காரர்களை அழைத்து அவரவர்களுடைய திறமைக்கு தக்கதாக தாலந்துகளை கொடுத்தான். ஒருவனிடத்திலே ஐந்து தாலந்தும், வேறொருவனிடத்திலே இரண்டு தாலந்தும், மற்றொருவனிடத்திலே ஒரு தாலந்தும் கொடுத்துவிட்டு அவர் புறப்பட்டு சென்றார். அவர் ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி வந்தபொழுது தன்னுடைய ஊழியக்காரர்களை ஒவ்வொருவராக அழைத்து தான் கொடுத்த தாலந்துகளை குறித்த கணக்கை கேட்டார். அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கினவன் பத்து தாலந்தை அவரிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தான். உடனே எஜமான் அந்த ஊழியக்காரனை பார்த்து, நல்லது, உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் பத்து பட்டணங்களுக்கு நீ அதிகாரியாயிரு என்று அவனை நியமித்தான். அப்படியே இரண்டாவது ஊழியக்காரன் வந்து அவர் கொடுத்த இரண்டு தாலந்தை ஐந்து தாலந்தாக மாற்றியிருந்தான். அவனையும் பார்த்து, நீ ஐந்து பட்டணங்களுக்கு அதிகாரியாயிரு என்று நியமித்தான். ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து, உம்முடைய ராத்தலை நான் ஒரு சீலையிலே சுற்றி வைத்திருந்தேன், அதை நீர் வாங்கி கொள்ளும் என்று சொல்லி அதை அப்படியே அவனிடத்தில் திரும்ப கொடுத்தான். அந்த எஜமான் அந்த பொல்லாத ஊழியக்காரனை விசாரிக்கிறவர்களிடத்திலே ஒப்படைத்தான். இந்த உவமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதானமான காரியம், ஐந்து ராத்தலும் இரண்டு ராத்தலையும் வாங்கின ஊழியக்காரர்கள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். ஒரு தாலந்தை வாங்கினவனோ தனக்கு கிடைத்த அந்த சிறிய வாய்ப்பை கூட பயன்படுத்த தவறிவிட்டான். இன்றைக்கு நம்மிலும் எத்தனையோ பேர் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்துகிறதையும் பயன்படுத்தாததையும் பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலை அமைந்திருக்கிறது. ஐந்து தாலந்தை வாங்கினவன் பத்தாக அதை கொண்டு வந்து கொடுத்தபோது பத்து பட்டணங்களின் மேல் அவன் அதிகாரியாக நியமிக்கப்பட்டான். இரண்டு தாலந்தை வாங்கினவன் ஐந்தாக கொண்டு வந்தபோது ஐந்து பட்டணங்களுக்கு அதிகாரியாக நியமிக்கப்பட்டான். பாருங்கள், எத்தனை பெரிய உயர்வு! சாதாரணமான ராத்தல் தான், சாதாரணமான தாலந்து தான், ஆனால் அவனுக்கு உண்மைக்கு உயர்வு கிடைத்தது. அவன் உத்தம ஊழியக்காரன் என்கிற பட்டத்தையும் பெற்றுக்கொண்டான். நாமும் வேலையிலோ படிப்பிலோ நம்முடைய வாழ்க்கையின் எந்த சந்தர்ப்பத்திலே ஆகிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறிய வாய்ப்புகளை கூட நாம் பயன்படுத்தி கொள்ளுவோம்.
அது சிறியது தானே, இதனால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று அற்பமாய் நினைக்காமல் அதை சரியாக பயன்படுத்தி அதை உண்மையுள்ள மனதோடு பயன்படுத்துவோமானால் நமக்கும் உத்தம ஊழியக்காரன் என்கிற பட்டமும் கிடைக்கும், உண்மையுள்ளவனுக்குரிய வெகுமதியும் கிடைக்கும். நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் சிறிதோ பெரிதோ பயன்படுத்த தவறாதிருப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நாங்கள் சரியாய் பயன்படுத்த ஜாக்கிரதையாய் ஞானமாய் தெளிவாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். உத்தம ஊழியக்காரன் என்கிற பட்டத்தோடு உண்மையுள்ளவனுக்கு கிடைத்த மேன்மையான ஆசீர்வாதங்களை நாங்களும் சுதந்திரித்து கொள்ள விழிப்பாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.